மதுரை மாவட்டம் பேரையூர் பகுதியில் சில கிராமங்களில் தொடர்ந்து தமிழக அரசுக்கு புறமாக செங்கல் சோலைகள் நடந்து வருவதாக தமிழக அரசுக்கு தொடர்ந்து புகார் அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் வட்டார ஆட்சியாளர் நடத்திய ஆய்வின் பொழுது சாப்டூர் வனப்பகுதிகளில் புறம்பாக நடத்தி வரும் செங்கற் சோலைகளை 15 நாட்களுக்குள் அகற்ற வேண்டும் என உத்தரவிட்டார். மேலும் சாப்டூர் வனப்பகுதியில் இது போன்ற சீர்கேடுகள் தொடர்ந்து நடைபெறுவதாக பொதுமக்களின் கருத்துக்கள் வெகுவாக எழுந்து வருகின்ற நிலையில் இது போன்ற காடுகள் சுரண்டப்படுவதை தடுக்குமா வனச்சரக பாதுகாப்புத்துறை என்ன பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.